நிகழ்வில் கலந்து கொள்ளும் மக்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையால் பிரதேச அமைப்பாளர்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு சமத்துவ கட்சியினர் அறிவித்துள்ளனர். நன்றி.
அந்த நாள் நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள் ஆதிக்க வர்க்கத்தினரே. என்று பாருங்கள் எங்கள் மக்கள் புரட்சியை. என்று பாருங்கள்.
ஆரம்பித்து வைக்கின்றார்கள். இப்பொழுது பறை இசை முழங்குகிறது. மாவட்டத்தினுடைய 33 தொழிற்சங்கங்களும் இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்து இப்பொழுது முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் பேரணி இப்பொழுது கிளிநொச்சி நகர வீதி ஊடாக கிளிநொச்சி மத்திய கல்லூரி நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய மக்களே, விடுதலை ஒன்றாகி இருக்கின்றது. போர் வரியில் இருந்து மீளாத அரசாங்கத்தின் கீழ் எங்கள் பிரதேசங்கள் அவலங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறது. ஆகவே ஒன்று இரண்டு தமிழ் தேசிய இனத்தினுடைய எமது மக்கள் படுகின்ற அவலங்களை மேனாளின் உணர்வாக பிரதிபலிப்போம், அணிதிரண்டு செல்வோம். இப்பொழுது சரியாக நடத்துகின்ற மாபெரும் பேரணியும் எழுச்சி கூட்டம் வந்து இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண் திறந்து பார்த்திருக்க எங்கள் மண்ணின் வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் தொழிற்சங்க தலைவர்கள், தொழிற்சங்க அமைப்புகள், பிரதிநிதிகள், மக்கள் கலந்து கொள்கின்ற தமிழ் தேசிய மேனாள் நிகழ்வுகள் இப்பொழுது ஆரம்பமாகிறது. சரியாக எங்களுடைய காடு எங்களிடம் இல்லை, எங்களுடைய வானம் எங்களிடம் இல்லை, எங்களுடைய காட்சி எங்களிடம் இல்லை. அனைத்தையும் அழித்து அவர் சொந்தமாக்கி
தென்றல் வர வெறுத்திடுமா மாலை நிலா ஏழை என்றால் வெளி.
இளம் தளபதிகள் முன்னின்று பேரணியை வழிநடத்த.
முயற்சிகளை சிங்கள பேரினவாதம் மேற்கொண்டு வருகிறது. அன்புக்குரியவர்களே, எங்களுடைய மணல் எங்களிடம் இல்லை, எங்களுடைய கடல் எங்களிடம் இல்லை. வளத்தை நிர்மூலமாக்குவதன் மூலமாக தமிழ் தேசிய இனத்தை இலங்கையுடைய தன்னுடைய மண்ணின் வளங்களை பாதுகாக்கவும், மண்ணை பாதுகாக்கவும், ஆட்சி உரிமையை உறுதிப்படுத்தவும், ஆழ்ந்த சிங்கள மேலாதிக்கத்தில் இருந்து சுதந்திர மனிதர்களாக எங்களை மண்ணும் காடும் கடலும் பறிக்கப்பட்டு நாங்கள் வெறும் மனிதர்களாக இந்த மண்ணிலே வாழ நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றோம். எங்கள் கடல் வளம் தினந்தோறும் கொள்ளையடிக்கப்படுகிறது. எங்கள் நிலவளம் தினந்தோறும் ஆக்கிரமிக்கப்படுகிறது. எங்கள் மண்ணினுடைய சகல வளங்களும் கட்டமைக்கப்பட்ட அதிகார பீடங்கள் ஊடாக தமிழ் மக்களிடமிருந்து மெல்ல மெல்ல பறித்து எங்களுடைய வளங்கள் பறிக்கப்படுகின்ற போதும் எங்களுடைய மகன்கள் அழிக்க.
மிகவும் உணர்ச்சி பூர்வமாக எங்களுடைய பேரணி எங்களுடைய முடிவிடத்தை நோக்கி மிகவும் புரட்சிகரமாக நகர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அடக்குமுறையாளர்களே, எங்களை அடக்க நினைக்காதீர்கள்.